அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையனின் திடீர் மனமாற்றத்திற்கு என்ன காரணம்? எடப்பாடியின் இரண்டாவது சுற்றுப்பயணத்திற்கு வாழ்த்து தெரிவித்த செங்கோட்டையன். அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கலந்து கொண்டு பேசிய போது முன்னாள் முதலமைச்சர்களான எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா போன்றோர்களின் உருவப்படங்கள் இடம்பெறவில்லை. எடப்பாடி பழனிச்சாமி பொறுப்பேற்றதிலிருந்து அதிமுகவின் முன்னாள் தலைவர்கள், எங்களை வாழ வைத்த கழகத்தின் தெய்வங்கள் போன்றோர்களை தொடர்ந்து அவமதித்து வருகிறார் என குற்றம் சாட்டி அந்த நிகழ்வை புறக்கணித்தார். அதன் பின்பு டெல்லியில் அதிமுகவின் செயலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவையும் புறக்கணித்தார். தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிச்சாமி கலந்து கொண்ட அனைத்து விழாக்களையும் செங்கோட்டையன் புறக்கணித்து தனியாக செயல்பட்டு வந்தார். அதன் பின்பு கூடிய சட்டமன்றத்திலும் கூட இவர் தனி வழியாக சென்று வந்தார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களோடு பேசக்கூட இல்லை. திடீரென ops அணியோடு பேச்சுவார்த்தையில் இருந்து வந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் செங்கோட்டையனை பாஜக அழைத்து டெல்லியில் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தியது. உடனடியாக எடப்பாடி சுதாரித்துக் கொண்டு பாஜகவோடு கூட்டணியை அறிவித்தார். எங்கே செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக பிளவுபட்டு விடுமோ என்ற ஐயம் அவருக்கு இருந்தது. எடப்பாடி பழனிச்சாமி தனது முதல் சுற்றுப்பயணத்தை இந்த மாதம் 7ஆம் தேதி மேட்டுப்பாளையத்தில் தொடங்கினார். 26ஆம் தேதி புதுக்கோட்டையில் தனது முதல் சுற்றுப்பயணத்தை முடிக்கின்றார். அதன் பின்பு இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளார். முதல் கட்ட சுற்றுப்பயணத்தின் பொழுது செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்த்து தெரிவிக்கவில்லை. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி மேட்டுப்பாளையத்தில் சுற்றுப்பயணத்தை தொடங்கிய போது செங்கோட்டையன் தனது சொந்த வேலைக்காக மேட்டுப்பாளையத்தில் தான் இருந்தார் என்று கூறப்படுகிறது. அப்படி இருந்தும் கூட செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கவும் இல்லை, பேசவும் இல்லை, வாழ்த்து தெரிவிக்கவும் இல்லை. இது அப்பொழுது பேசுபொருளாக இருந்தது. எடப்பாடியின் சுற்றுப்பயணத்திற்காக அதிமுகவின் கொங்கு மண்டலத்தின் முக்கிய தலைவர்கள் அங்கு கலந்து கொண்டு எடப்பாடியை வாழ்த்தினார்கள். பாஜகவின் தலைவர்கள் கூட அங்கு கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. செங்கோட்டையன் தொடர்ந்து எடப்பாடியிடமிருந்து விலகியே இருந்து வருகிறார் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தபோது செங்கோட்டையன் எடப்பாடியின் இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்துக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். என்ன என விசாரித்த போது பாஜகவை நம்பி செங்கோட்டையன் இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வந்ததாகவும், மேலும் இதற்கு பின்புலமாக சசிகலா போன்றவர்களும் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. பாஜக எப்படியாவது அதிமுகவை பிளவுபடுத்தி அதன் தலைவராக தம்மை உருவாக்கிவிடும் அல்லது முதலமைச்சர் வேட்பாளராக தம்மை அறிவிப்பார்கள் என்று நம்பித்தான் செங்கோட்டையன் இத்தனை காலமாக இருந்து வந்தார் என்று கூறப்படுகிறது. இவற்றை மோப்பம் பிடித்த எடப்பாடி பழனிச்சாமி உடனடியாக டெல்லிக்கு சென்று amithshaவோடு பேச்சுவார்த்தையை நடத்தி பாஜகவோடு கூட்டணியை உறுதி செய்தார். எனவே அதிமுகவில் மீண்டும் ஒரு பிளவு ஏற்படாது என்பது உறுதியாகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் தற்பொழுது எந்த அணியிலும் இல்லாமல் தனித்து செயல்பட்டு வருகிறார். மேலும் செங்கோட்டையன் தனி அணியாக செல்ல வேண்டும் என்றாலும் செங்கோட்டையனோடு யாரும் செல்ல மாட்டார்கள் என்ற நிலைதான் தற்பொழுது உருவாகியுள்ளது.
ஏற்கனவே ops தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். அவருக்கு அதிக ஆதரவு இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது, அதுவும் இல்லை. அவரோடு 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்றார்கள். அவரோடு 100க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் சென்றார்கள். அவர்கள் அனைவருமே மீண்டும் அதிமுகவிற்கு வந்துவிட்டார்கள். இப்பொழுது OPSும் தனி ஆளாகத்தான் இருந்து வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் நாமும் தனி அணியாக செயல்பட்டால் நம்மை தனிமைப்படுத்தி விடுவார்கள். மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டி வரும். ops அதிமுகவை கைப்பற்றுகிறேன் என வெளியே சென்றார். அவரது நிலை தற்பொழுது என்ன ஆனது? அவர் தற்பொழுது அதிமுகவிற்கு வருவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை அதிமுகவில் இணைக்க மறுத்து வருகிறார்கள். அதுபோன்ற ஒரு சூழ்நிலை நமக்கும் ஏற்பட்டு விடக்கூடாது. மேலும் வரும் தேர்தலில் எடப்பாடிக்கு ஆதரவாக இருந்தால் மட்டுமே சீட் பெற முடியும். எடப்பாடிக்கு எதிராக செயல்பட்டால் எங்கே நமக்கு சீட்டு கூட ஒதுக்காமல் விட்டு விடுவார்களோ என்ற ஐயம் செங்கோட்டையனுக்கு எழுந்துள்ளதாகவும், இதன் பயனாகத்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்திற்கு செங்கோட்டையன் வாழ்த்து தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. நன்றி.